Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ஒரு குக்கிங் வீடியோ. என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து நம்ம வந்து எப்போதுமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து காட் கிட்ட ப்ரேயர் பண்ணணும். ஒரு நல்ல விஷயமானாலும் சரி, அல்லது நம்முடைய வாழ்க்கையில் கெட்ட விஷயம் நடந்தாலும் சரி, நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறதை வந்து நம்ம வந்து நிறுத்தவே கூடாது. குறிப்பாக வந்து லேடிஸ் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் இல்லாமல் வீட்டிலே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி நிறைய டைம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் பிள்ளைங்களுக்காக, உங்கள் ஹஸ்பண்டுக்காக, உங்கள் ஹஸ்பண்டுடைய வேலைக்காக, உங்களுடைய ஹெல்த்துக்காக, அம்மா நம்முடைய அப்பா அம்மாவுக்காக எல்லாம் நம்ம வந்து ப்ரேயர் பண்ண வந்து கடமைப்பட்டிருக்கோம். அப்படி ஒரு நல்ல பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொண்டோம்னா நம்முடைய லைஃப்பில் வந்து நிறைய ஆசீர்வாதங்களையும் சூப்பரான சக்ஸஸான ஒரு லைஃபையும் நம்ம வந்து பார்க்க முடியும். பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய வீட்டில் வந்து பிள்ளைங்க வந்து கீழ்ப்படியாமல் இருப்பாங்க, அம்மா அப்பா பேச்சுக்கு வந்து கீழ்ப்படியாத பிள்ளைங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களே நம்ம வந்து ப்ரேயரில் வச்சுட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணோன்னா சூப்பராக அவங்க வந்து நல்ல வந்து நமக்கு தெரியாமலே அவங்களுக்குள்ளால ஒரு மாற்றம் வர்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், சரியா? அதே போல் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து இருக்கிற லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்க நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாலேலாம் வந்து நிறைய பேர்ட்டு நம்மளுடைய எந்த இந்த கஷ்டம் ஆனாலும் சரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். இப்போ எல்லாம் அப்படி யார்ட்டையுமே நம்ம வந்து ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து யாரையுமே நம்ம நம்ப முடியாது. அவங்கள நம்பிட்டு நம்ம ஒரு விஷயத்த ஷேர் பண்ணோம்னா கண்டிப்பாக அது லீக் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதையுமே நம்ம ஷேர் பண்ண மாட்டோம். ஸோ அதனாலேயே வந்து மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தாக்கப்படுறீங்களோ, எந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு நீங்கள் மனசளவில் வந்து ஒரி பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து நீங்கள் வந்து டைவெர்ட் ஆகி வரணும். வேற ஒரு ஏதாவது நல்ல விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து பெஸ்ட்டாக ஏதாவது பண்ணியிருப்பீங்க லைஃப்பில், ஹாப்பியான ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக வந்து லைஃப்பில் பண்ணியிருப்பீங்க. அதை திங்க் பண்ணி பார்க்கணும். நம்ம இந்த விஷயத்த எவ்வளோ சந்தோஷமாக பண்ணணும், இந்த விஷயம் நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ ஹாப்பியாக நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நம்ம திங்க் பண்ணோம்னா இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம வந்து ரிலீஸ் ஆயிடலாம், சரியா? அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. எதை குறிச்சும் நீங்கள் வந்து கவலைப்படக்கூடாது. நம்ம வசனத்தில் கூட ஒன்று சொல்லியிருக்கு, கவலைப்படுகிறதுனால் எவன் தன்னுடைய சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவலைப்படுறதுனால எத்தையுமே நம்ம வந்து சாதிக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கரத்துல நம்ம வைக்கும்போது புதிய புதிய விஷயங்களை வந்து காட் வந்து மனுஷன் மூலமா நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதுவே நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ அதனால வந்து லைஃப்பில் எதுவுமே நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து மைண்டில் ஏற்றாமல் ரொம்ப ஃப்ரீயாக விடுங்க. ஃப்ரீயாக விட்டாச்சுன்னா ஃப்ரீயாக வந்து லைஃப்பை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக நம்ம கொண்டு போக முடியும். இப்போ நம்ம வந்து சமையலுக்குள்ளால போகலாம். இன்னைக்குள்ள சமையல் வந்து ரொம்பவே சிம்பிளான சமையல் தான். யங்கஸ்டெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு குக் பண்ண முடியும். நீங்கள் வந்து பேச்சுலராக இருந்தீங்கன்னா சூப்பராக குக் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான். அதனால ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து குக் பண்ண போகலாம்.
இன்றைக்கி வந்து டே வந்து எயிட்டீன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன தெரியுமா? ரொம்பவே ஈஸியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இன்றைக்கி வந்து தேன் தோசை நான் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், இந்த கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக தேன் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையில் உள்ள வெள்ளைக்கரு தான் நமக்கு தேவை, மஞ்சள் கரு தேவையில்லை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரெடிமேட் சப்பாத்தி. இங்கே பாருங்கள், நான் வந்து ரெடிமேட் சப்பாத்தி எடுத்திருக்கேன். சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டாயிலையும் செய்யலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்போ வந்து தேன் தோசைன்னு சொல்கிறீங்கன்னு. ஆக்சுவலி இதை வந்து நம்ம வந்து கடையிலையும் எல்லாருமே தேன் தோசை தான் சொல்லுவாங்க. தேன் பரோட்டா, தேன் சப்பாத்தி அப்படி சொல்ல மாட்டாங்க, தேன் தோசைன்னு தான் சொல்லுவாங்க. நான் மஸ்கட்டில் இருக்கும்போது வாங்கி சாப்பிட்ருக்கேன். பாருங்க, சூப்பராக வந்து வெள்ளைக்கருவு எடுத்தாச்சு. இது மாதிரி எல்லா எக்லேயும் வந்து வெள்ளைக்கருவை எடுத்துடலாம். எம் வெள்ளைக்கருவை எடுத்துகிட்டு மஞ்சள் கருவை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாண்டா அதையும் வந்து வறுத்து கொடுத்துடலாம் பசங்களுக்கு. பாருங்க, சூப்பராக வந்து எல்லோ எல்லோ கரு தனியாக, ஒயிட் கரு தனியாக நான் எடுத்துட்டேன். பாருங்கள், எல்லோ கரு தனியாக எடுத்தாச்சு, ஒயிட் கரு தனியாக எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம கலக்கலாம். இல்லை கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு கலந்துடலாம். இந்த அளவு தான் சால்ட்டு போட்டுறேன். நம்ம வந்து தேன் தோசை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு தோசை கல்லை எடுத்து வச்சுட்டு பால் வந்து நல்லா வந்து கொதிச்சுட்டு பாருங்க. தோசைக்கல் வந்து சூடாயிட்டு நம்ம வந்து இப்போ வந்து தேன் தோசை செய்யலாம். நான் பட்டர் தான் போடுறேன், அப்போ நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் பட்டர் போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம்ல ஒயிட் கரு, அதை வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றலாம். இதை வந்து சப்பாத்தியை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வந்து ஒயிட் கருவை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே டேஸ்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வந்து தேன் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரோல் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக வந்து தேன் வந்து வைக்கலாம். அப்புறமா இதையும் இப்படி ரோல் பண்ணிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து தேன் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து இதை அப்படியே வந்து நம்ம வந்து ரோல் பண்ணிட்டுருவோம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டான சிம்பிளான தேன் தோசை வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நான் எல்லாத்தையுமே செய்துறேன். இதுக்கு அடுத்தது வந்து இதை மாதிரி கட் பண்ணால் போதும். கட் பண்ணிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். பாருங்க பாருங்க, சூப்பராக வந்து நாலு வந்து தேன் தோசை செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டே எயிட்டீனில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா தேன் தோசை தான். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. வீட்டில் வந்து சூப்பராக செய்து பாருங்கள். சரியா? பாருங்கள், நான் இப்போ சாப்பிட போகிறேன். உண்மையாகவே ரொம்ப சாஃப்டாக இனிப்பாக நல்லாயிருக்கும். ம் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், விடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் வந்து மஸ்கட்டில் வந்து இது மாதிரி சாப்பிட்ருக்கேன், அதனால தான் ட்ரை பண்ணேன். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு வரும்போது ஒன்று கூட வைக்க மாட்டாங்க, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வருவாங்க. நல்ல டேஸ்ட்டு, கெட்டும் போகாது, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். உங்கள் வீட்டில் என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்து சாப்பிட்டீங்க? இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. சரியா? இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவும் பாருங்கள். லென்த்து வீடியோ வந்து டே ஒன்லேருந்தே நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து டே வந்து எயிட்டீன் ஆயிடுச்சு. ஓகே,
இது வரைக்கும் போட்டிருக்கிற எல்லா வீடியோவும் பார்க்காதவங்க ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள். லெந்தி வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லெந்தி வீடியோவும் சீக்கிரத்தில் ரீச் ஆகுறதுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? நம்ம இந்த வீடியோ என்ன கூட முடிச்சுக்கலாம். விசேஷமாக வந்து நம்ம வந்து உலகத்தில் உள்ள மக்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இயற்கையின் சீற்றங்கள்னால பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா குடும்பத்துக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ண நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஸோ நமக்கு தெரியாதவங்க நிறைய பேர் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கடவுள் வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக கொடுக்கணும். குடும்பத்துக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கர்த்தர் வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? எல்லாரும் நானும் வந்து ப்ரேயர் பண்ணுறேன். எனக்கு பர்சனல் ப்ரேயர்ல எல்லாம் நான் கண்டிப்பாக எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்களும் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். நாட்டின் பிரதமர், முதலமைச்சர் மற்றும் ஒவ்வொரு அமைச்சர்கள் எல்லாருக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து கரெக்டாக எல்லாம் பண்ணும்போது தான் மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து நாட்டில் வந்து இருக்க முடியும். ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா குடும்பங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். நோயினால் கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். விசேஷமாக கேன்சர்னால கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். வெளியில் சொல்ல முடியாத, நிறைய ஷேர் பண்ண முடியாத டிசீஸ்னால கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம வந்து முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேறொரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you, take care friends, God bless you all, bye bye.